Hello guys, welcome to Guru family. இன்றைக்கி மாட்டுக்கு அம்மை போட்டதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணி அந்த அம்மையை சரி பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க.
மாட்டுக்கு அம்மை போட்டுருச்சு. அம்மை போட்ட உடனே முதல் விஷயமா டாக்டர் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். அதுக்கப்புறம் மொந்த வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து மாட்டுக்கு கன்றுக்குட்டிக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் அம்மை போட்ட கன்றுக்குட்டிக்கு வெத்தலை, மிளகு, நாட்டு சர்க்கரை இதை மூணையும் வச்சு இடித்து உருண்டை பிடிச்சி அதை சாப்பிட வச்சிடணும். அதுக்கப்புறம் அது மாதிரி பண்ணினதுக்கப்புறமும் அந்த கொ காயங்களெல்லாம் வந்துட்டு ஆக ஆரம்பிச்சிடும். அந்த கொப்பளம் உடஞ்சி காயமாக ஆரம்பிச்சிரும். அந்த காயத்தை க்ளீன் பண்ணி மருந்து போடணும். மருந்து வந்து டாக்டர் ஒரு பவுட்ரு மாதிரி கொடுத்தாரு. அதை வந்து மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டெல்லாம் போட்டுட்ருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, குப்பைமேனி தழை, தும்பத்தழை, வேப்பந்தழை இந்த மூணையும் நல்லா மைய அரைச்சி அதில் கூடயே கொஞ்சம் வேப்பெண்ணெய் கலந்து அந்த கன்றுக்குட்டியோட கால்லெல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே மாதிரி ஒன்று வாங்கிட்டு வருவோம். அது எதுக்கு அப்படின்னா, அந்த கா கொப்பளம் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கப்புறம் அது உடஞ்சி நீர் வெளியே வந்து காயம் ஆகும்போது தான் ஈ தொல்லை அதிகமாக இருக்கும். ஈ வந்து முட்டை விட்டுருச்சுன்னா அதில் புழு வச்சிருன்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஸ்ப்ரே வாங்கிட்டு வருவோம். மெடிக்கலில் போயிட்டு இது மாதிரி அம்மை போட்டு காயமாயிடுச்சு, ஈ முக்காமல் இருக்கிறதுக்கு ஸ்ப்ரே கொடுங்க அப்படின்னா கொடுப்பாங்க. அந்த ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்து அடித்து விடுவோம். அதுக்கப்புறம் இதுக்கு களும்பு மாதிரி டாக்டர் எழுதி கொடுத்தாரு. அதை வாங்கிட்டு வந்து ஒரு பவுட்ரு மிக்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதை வந்து வேப்பெண்ணெயில் கலக்கி அதை வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து தான் இந்த இலை தழைகளெல்லாம் அரைச்சி போட்டுட்ருக்கோம். இதுக்கப்புறம் மாட்டுக்கு கன்றுக்குட்டிக்கு காயம் வந்துருச்சு அப்படின்னாவே நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுற வேலை என்ன அப்படின்னா, கன்றுக்குட்டியை ரெண்டு கவுரு போட்டு அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லி கட்டிடுவோம். எதுக்காக அப்படின்னா, அது காயம் ஆயிடுச்சு இல்லை, ஈயெல்லாம் முக்கும் போது அதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது என்ன பண்ணிடும், நல்லா நான் நக்க ஆரம்பிச்சிரும். அந்த புண்ணு மேலே நக்க நக்க அது ரொம்ப பெரிய காயமாக பண்ணிடும். அந்த காயம் பெருசாக விடாமல் செய்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பக்கம் போட்டு கட்டி வச்சுருவோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதை எப்படி அந்த ஒன்றரை மாதம் ஃபுல்லாகவே ரெண்டு பக்கம் போட்டு தான் கட்டி வைப்போம். இப்போ தான் வந்துட்டு இந்த காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு நாங்கள் போட்ட களும்பு அதுதான். ஏதாவது வேப்பந்தழை, தும்பத்தழை, குப்பைமேனி தழை இந்த மூணையும் மைய அரைச்சி வேப்பெண்ணெயில் கலந்து வைக்கிறோம். அடி வை
அடி வயிற்றில் இருந்த காயத்துக்கு இப்போ மருந்து போட்டோம்.
இதுதான் வந்துட்டு நாங்கள் ரெண்டு மூணு டைம் எங்கள் மாட்டுக்கெல்லாம் ரெண்டு மூணு வருஷமாகவே அம்மை போட்டுட்டு தான் இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி தான் குணப்படுத்திகிட்ருக்கோம். இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஓரளவுக்கு நல்லபடியாக அந்த மாட்டுக்கு எப்போ அம்மை போடுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் வந்து ப்ராப்பராக இந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவோம். எப்
இதில் கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, வருஷம் வருஷம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே எங்கள் மாட்டுக்கு அப்பப்போ அம்மை வந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் எப்படியும் குணப்படுத்திடுவோம். ஆனால் பக்கத்தில் ஒரு கன்றுக்குட்டி இறந்து போயிருச்சு அப்படின்னு கேள்விப்படுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். அதை கேட்டோன்னே ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு, நம்ம எப்படி இந்த மாட்டை சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எப்படியோ ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம்.
எல்லாம் சரி பண்ணியாச்சு அப்படின்னு நினைக்கும் போது இன்னொரு கவலையான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு அம்மா போடும்போது மூணு மாதம் சினையாக இருந்திருக்கணும். ஏன்னா இதுக்கு ஊசி போட்டு மூணு மாதம் ஆயிருந்தது. இப்போது இது செனை நின்றுருக்கா இல்லையான்னு தெரியலை.
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye.